மற்றும் துணைநூல்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு வணக்கத்திற்கு சென்னை மாநகராட்சி மேயர் அவர்கள், கைத்தறி கைத்திறன் மற்றும் துணிநூல் கதர்துறை அரசு செயலர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் வருகிறார்கள். இந்த இனிய நிகழ்ச்சி இப்போது தொடங்குகின்றது. நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு விலையில்லா வேட்டி சேலைகளை வழங்கி வருகின்றது. அதே போன்று முதியோர் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கும் ஆண்டிற்கு இருமுறை, அதாவது தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகைகளுக்கும் விலையில்லா வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்தின் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு விலையில்லா வேட்டி சேலைகள் கிடைப்பதோடு கைத்தறி நெசவாளர்கள் மற்றும் விசைத்தறி தொழிலாளர்களுக்கும் வேலைவாய்ப்பு பெறுகின்றனர். சென்னை மாவட்டத்தில் 10 வட்டங்களில் உள்ள 938 நியாய விலை கடைகள் மூலமாக பொங்கல் திருநாளுக்கு 9,62,423 பயனாளிகளுக்கு விலையில்லா வேட்டி சேலைகள் வழங்கப்பட இருக்கின்றன. இன்றைய தினம் தமிழக அரசின் விலையில்லா வேட்டி சேலைகளை வழங்கி சிறப்புரை ஆற்ற உள்ள மாண்புமிகு சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை அமைச்சர் அவர்கள்.
அனைத்து பயனாளிகளுக்கும் விலையில்லா வேட்டி சேலைகள் வழங்கப்பட உள்ளன. அதனால் வரிசையாக.